எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச அல்வா ரெசிபி தான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. இந்த இளநீர் கருப்பட்டி அல்வா வந்து ரொம்பவே ஹெல்தி ஆப்ஷனுங்க. அல்வா யாருக்கு தான் பிடிக்காது, எல்லாருக்குமே பிடிக்கும் இல்லையா? அதை வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் மில்லட்ஸில் செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களும் ஆசையாக சாப்பிடுவாங்க. ஸோ வாங்க இது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு வெள்ளை சோளம் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் எட்டுலேருந்து பத்து மணி நேரம் கண்டிப்பாக இதை ஊற வைக்கணுங்க. நல்லா ஊறினா தான் இதிலிருந்து நம்ம பிழிஞ்சு பால் எடுக்கும்போது அதுலேருந்து ஃபுல்லாக எல்லா பாலையும் நம்ம வந்து பிழிஞ்சு எடுக்க முடியும். ஸோ இப்போ இதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் ஊற வைக்க போகிறேங்க. மறுநாள் காலையில் இந்த வெள்ளை சோளம் வந்து நல்லா ஊறி போய் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை நம்ம வந்து தனியாக வடிகட்டி எடுத்துட்டு இதை அரைச்சி பால் எடுக்க போகிறோம். இது இருக்கட்டும். இது கூட நான் வந்து இளநீரும் சேர்த்து தான் பண்ண போகிறேங்க. இளநீர் சேர்த்து சர்க்கரை சேர்க்காம செய்கிற இந்த ஹல்வா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. நான் வந்து ஒரு இளநீ எடுத்து இந்த மாதிரி அதோட தண்ணியெல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் இதிலிருந்து அந்த வழுக்க தேங்காய் இருக்கும் இல்லையா, அதையும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதனால தேங்காயை உடைச்சி அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம எல்லாத்துக்கும் அளந்து தான் சேர்க்க போகிறோங்க. அதனால ப்ராப்பர் மெஷர்மெண்ட் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயிலாக கொடுக்குறேன். இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற வெள்ளை சோளத்தை தண்ணி எல்லாத்தையும் நல்லா வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாங்க. இதில் இப்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி கொண்டு வர போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்த இளநீ இருக்கு இல்லையா, அதையும் வடித்து தனியாக எடுத்து வச்சிடலாங்க. இப்போ தண்ணி கொஞ்சமாக சேர்த்து, நிறையா சேர்க்கக்கூடாது. இந்த வெள்ளை சோளத்தை அரைக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கால் கிளாஸ் தண்ணி அந்த மாதிரி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி பால் எடுக்கணுங்க. இது வந்து திக்கான பாலாக இருக்கணும். அப்போ தான் அல்வா நமக்கு கரெக்டான பதத்துக்கு கிடைக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா வடித்து எடுத்துட்டு திரும்பவும் இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு கால் கிளாஸ் தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சிட்டு வந்து இன்னமும் புழிஞ்சு பால் எடுக்க போகிறோம். நம்ம தேங்காய் பால்லாம் எடுப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் எடுக்கணுங்க. இதே மாதிரி நம்ம வந்து ஒரு மூணு தடவை ரிப்பீட் பண்ணிவிட்டு கடைசியாக நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் அரைப்படாத அந்த வெள்ளை சோளம் இருக்குங்க. இதை வந்து நம்ம அப்படியே தோசை மாவில் மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசை செஞ்சோன்னா மொறு மொறுன்னு தோசை சூப்பராக வரும். ஸோ அதை தனியாக எடுத்து வச்சிடலாங்க.
இப்போ நான் எடுத்த இந்த வெள்ளை சோள பால் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை கப் அளவுக்கு இருந்தது. ஸோ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இந்த அல்வாக்கு தேவையான மற்ற பொருள்லாம் நம்ம ரெடி பண்ணிட்டோன்னா அல்வாவை டக்குன்னு கிண்டி எடுத்துடலாங்க. நான் வந்து இதில் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பாதாம் வந்து சேர்க்க போகிறேன். இதில் நல்லா கொதிக்கிற வெந்நீர் சேர்த்து அதையும் நல்லா ஊற வச்சிடலாங்க. ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஊறுனா போதும். அந்த தோல் வந்து நம்ம உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் வெல்லம் இல்லைன்னா கருப்பட்டி ரெண்டில் ஏதாவது ஒன்று சேர்க்கலாங்க. நான் வந்து வெல்லம் துருவி ஒரு ஒரு கப் முதல்ல எடுத்து வச்சேன். ஆனால் எனக்கு இந்த அல்வா செய்கிறதுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தேவைப்பட்டுச்சுங்க. கருப்பட்டி சேர்த்தா இன்னுமே நல்லாயிருக்கும். எனக்கு கெனடாவில் கருப்பட்டி கிடைக்கலங்கிறதுனால நான் வந்து வெல்லம் சேர்த்து பண்ணியிருக்கிறேங்க. சர்க்கரை இல்லாமல் செய்கிற இந்த அல்வா பசங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஸோ இதுவும் நான் துருவி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம உடைச்ச தேங்காயில் அந்த வழுக்கை இருக்கும் இல்லையா, அதையும் நம்ம வந்து எடுத்து கட் பண்ணி ஒரு கப் அளவுக்கு மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த அடியில் இருக்கிற அந்த என்ன சொல்லுவாங்க சிரட்டையில் வந்து ஒட்டிகிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த அளவுக்கு துவர்ப்பு தன்மை இருக்கிறதெல்லாம் சுரண்டி எடுக்காமல் அந்த வெள்ளையாக இருக்கிற தேங்காயை மட்டும் முடிஞ்ச அளவுக்கு எடுத்து நம்ம கொஞ்சம் பொடியாக ரஃப்பாக அப்படியே கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கிற அந்த வழுக்கை வந்து ரொம்ப தேங்காவாக ஹார்டாக இல்லாமல் இருந்ததுன்னா ஹல்வா வந்து இன்னும் டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் ஹார்டாக அந்த தேங்காய் மாதிரி இருந்ததுன்னா அல்வா சாப்பிடும்போது கொஞ்சம் அங்கங்கே அந்த தேங்காய் வந்து நர நரன்னு கடிப்படும். அதுவும் நல்லா தான் இருக்கும். பட் இது வந்து ரொம்ப இளம் இளநியாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ நான் இப்போ கட் பண்ணது வந்து ஒரு கப் அளவுக்கு இருக்குது. இதையும் தனியாக எடுத்து வச்சிடுறேன். துருவின வெல்லம் வந்து சில நேரம் மண்ணெல்லாம் இருக்கும் இல்லையா, அதனால் அதை அப்படியே நம்ம ஒரு பவுலில் சேர்த்துட்டு மூழ்கிற அளவுக்கு ரொம்ப கொஞ்சமாக கொதிக்கிற வெந்நீர் சேர்த்துட்டோம்னா இதுவும் கரைஞ்சிட்ருக்கும், பாதாமும் ஊறிட்டுருக்குங்க. இந்த மாதிரி இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம டக்குன்னு வந்து இந்த அல்வா செஞ்சிடலாம். இதுவும் கரைஞ்சிட்டு இருக்கட்டும். இது கரையிற நேரத்தில் பார்த்திங்கன்னா பாதாம் நல்லா ஊறிடுச்சு. தோலெல்லாம் எடுத்துட்டு வந்துடலாங்க. இந்த பாதாமை அப்படியே சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைக்க போகிறோங்க. உங்ககிட்ட ஆல்மண்ட் பவுடர், அந்த பாதாம் பவுடர் இருக்கும் இல்லையா, பிளான்ச் பண்ணி பண்ணுறது, அது இருந்தால் அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க, கரெக்டாக இருக்கும். என்கிட்ட ஆல்மண்ட் பவுடர் காலி ஆயிடுச்சு. அதனால் நான் இப்போ டக்குன்னு இதை மட்டும் ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்க போகிறேங்க. நல்லா க்ரீமியான பேஸ்ட்டாக அரையணுங்க. நம்ம ஆல்ரெடி வெந்நீரில் ஊற வச்சுருக்கிறோம். தோலெல்லாம் எடுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி திக்கான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச அந்த இளநீர் இருக்கு இல்லையா, அதுவும் நான் அளந்து எடுத்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு இருக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிடலாம். பார்க்குறதுக்கு கொஞ்சம் வேலை இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சைட் பை சைடு நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு ஹாஃப் அன் ஹவரில் இந்த அல்வா செஞ்சிடலாங்க. இப்போது இந்த பாலும் நான் அளந்து எடுத்துக்க போகிறேன். இது வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கொஞ்சம் திக்காக இருக்கும். ஒன்றரை கப் அளவுக்கு இந்த பால் இருந்ததுங்க. ஒரு கப் வெள்ளை சோளத்தை பத்து மணி நேரம் ஊற வச்சு நம்ம அரைச்சி எடுத்து இந்த பால் ஒன்றரை கப் அளவுக்கு நமக்கு கிடைச்சிது. ஸோ இதையும் அளந்து தனியாக எடுத்து வச்சிடலாங்க. ரெடி பண்ண வேண்டியது அவ்வளோதாங்க. இப்போ நான் வந்து ஒரு இரும்பு கடாய் தான் எடுத்துக்கிறேன். நல்லா அடி கனமான பாத்திரம் எடுத்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது முந்திரி நல்லா உடைச்சிட்டு அதையும் இந்த நெய்யில் வறுக்க போகிறோம். நான் ஒரு மூணு ஏலக்காய் வாசனைக்கு சேர்த்துருக்குறேங்க. இதையெல்லாம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து இதை நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வறுத்து எடுத்துட்டு இதே நெய்யில் தான் நம்ம வந்து ஒன் பை ஒன் எல்லாத்தையும் சேர்த்து அல்வா வந்து சூப்பராக பண்ண போகிறோங்க. இப்போ இந்த முந்திரியெல்லாம் வறுத்து எடுத்தாச்சு. இந்த நெய்யில் முதல்ல நம்ம ஒன்றரை கப் அந்த வெள்ளை சோள பால் இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்டு அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நம்ம தீயை வந்து குறைச்சி வச்சுட்டு நம்ம எல்லாத்தையும் ஒன் பை ஒன் சேர்க்கணுங்க. இப்போ நான் இளநீரும் சேர்க்குறேன். ஃபஸ்ட்டு வெள்ளை சோள பால், அதுக்கப்புறம் இளநீர், இதை சேர்த்துட்டு இப்போ கொஞ்சம் கைவிடாமல் இது வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு கட்டியாயிடும். அந்த வெள்ளை சோளம் வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து எடுத்த பால் நம்ம வந்து தண்ணி நிறையா சேர்க்காததுனால டக்குன்னு இது கட்டியாயிடுங்க. ஒரு நான் என்ன சொல்ல ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா இந்த மாதிரி ஒன்று சேர வெந்து வந்துருச்சு மாவு. இந்த அளவுக்கு வெந்து வந்ததுக்கப்புறம் நடுவில் நடுவில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யும் சேர்க்க போகிறோங்க. நார்மலாக அல்வா வந்து பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவரும் வெள்ளை சர்க்கரையும் சேர்த்து தான் செய்வாங்கங்க. நம்ம வந்து மில்லட்டில் மில்க் எடுத்து அதில் வந்து ரொம்பவே ஹெல்த்தியான இளநீர், அதுக்கப்புறம் அந்த வழுக்கையெல்லாம் சேர்த்து வெல்லம் சேர்த்து நெய் சேர்த்து செஞ்ச இந்த அல்வா நிஜமாவே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களால கண்டே பிடிக்க முடியாதுங்க. ஸோ இந்த அளவுக்கு இப்போ இந்த மாவு வெந்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்கிற பாதாம் அந்த விழுது இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் முதலையே சேர்க்கக்கூடாது. முதல்ல இந்த மில்லட் மில்க் வந்து நல்லா அந்த இளநீரோடு சேர்ந்து குக் ஆனதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பாதாம் பேஸ்ட்டையும் சேர்த்துடலாம். பாதாம் வந்து டக்குன்னு குக் ஆயிருங்க. இப்போ நான் இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்து அப்படியே கொஞ்சம் கைவிடாமல் கிளறிட்டு இருக்க போகிறேன். இது வெந்து வர்றது நம்ம கிண்டிட்டு இருக்கும்போதே நமக்கு வித்தியாசம் தெரியுங்க. கரண்டியோடு சேர்ந்து அந்த மாதிரி சுற்றிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு மாவு வெந்து வந்துருச்சுன்னா நம்ம அதுக்கடுத்து இப்போ இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் இளநீர் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வழுக்க தேங்காய், அதையும் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இப்போ திரும்பவும் இதை கிளறலாம். இப்போ இந்த தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தளர ஆகும். பட் நம்ம திரும்ப திரும்ப அப்படியே கிளறிக்கிட்டே இருக்கும்போது அந்த அல்வா பதம் நமக்கு கிடச்சிருங்க.
இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் வெல்லம் வந்து நல்லா ஊறி போய் இருக்குது. இது நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் அதையும் வடித்து சேர்த்துட்றேங்க. மொத்தமாக நான் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு துருவுன வெல்லம் வெந்நீரில் ஊற வச்சு இந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறம் இப்போ இந்த வெல்லம் அதுக்கப்புறம் இந்த பால் எல்லாமே சேர்ந்து ஒன்றா குக் ஆகிட்டு நம்ம சேர்த்த நெய் எல்லாமே பிரிஞ்சு வருங்க. இப்போ நம்ம கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருந்தோன்னா நம்ம அந்த அல்வா பதம் இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு, ஓரளவுக்கு அது வந்து நமக்கு கிடச்சிருச்சுங்க. ஆனால் இன்னும் நெய் வந்து பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கைவிடாமல் கிளறிக்கிட்டு இருக்கணுங்க. இந்த அல்வா வந்து நல்லா வெந்து வந்துருச்சுன்னு நமக்கு எப்படி தெரியும்னா, இந்த மாதிரி ஒரு கரண்டியில் நம்ம எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த ஸ்பூனில் வந்து ஃபுல்லாக அல்வா வந்து ஒட்டவே ஒட்டாது. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமே நம்ம வந்து ஓரளவுக்கு நம்ம கணிச்சிடலாம் அல்வா ரெடி ஆயிடுச்சுன்னு. இருந்தாலும் இப்போ ஒரு பிளேட்டில் தனியாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த அல்வாவை எடுத்து வச்சிடலாங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா திரண்டு வரும். இப்போ நான் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்க்குறேங்க. ஏலக்காய் பொடி உங்களுக்கு ரொம்ப அந்த ஃப்ளேவர் பிடிக்கும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் லைட்டாக தான் பிடிக்குங்கிறதுனால கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த ஒரு ஸ்பூன் ஹல்வா வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த ஹல்வா பதத்துக்கு சூப்பராக வந்துருச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து வச்ச முந்திரியையும் சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் கிளறி விட்டோம்னா சூப்பரான டேஸ்டியான வெள்ளை சோளத்தில் செஞ்ச இளநீர் கருப்பட்டி ஹல்வா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் கண்டிப்பாக இது ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. என்னோடய பொண்ணு வந்து இப்போ சம்மர் லீவில் வந்து வீட்டில் இருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு ஏதாவது செய்யலான்னு தோணும்போது எங்களுக்கு இங்கே பக்கத்தில் கடைங்கள்லாம் எதுவும் கிடைக்காதுங்க. ஏதாவது நம்ம ஊர் சமையல் சாப்பாடு வேணும்னா நம்மளே செஞ்சு தான் சாப்பிட்டுக்கணும். ஸோ அதனால தான் நான் இந்த அல்வா செஞ்சேங்க. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கடைசியாக ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக நெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அல்வாவை அப்படியே இதில் சேர்த்துட்டு கொஞ்ச நேரத்தில் இது செட் ஆகிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம தலைகீழ கவுத்திட்டு சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நெய் ஒழுக ஒழுக தான் இருக்கும் இல்லையா ஹல்வா. நீங்கள் எடுத்து சர்வ் பண்ணும்போது அந்த நெய்யை வந்து தனியாக விட்டுட்டு ஹல்வாவை மட்டும் எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா சாப்பிட சாப்பிட திகட்டவே திகட்டாதுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsville subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.